அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சு.
எதுக்கு நிக்கா? ஷூ கிடைக்கும், வா உட்காரு. எதுக்கு கேள?
உப்பூரணி பரப்பாடி ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலகன்குளம் வடக்கு இடையன்குளம், உலகன்குளம் வடக்கு இடையன்குளம் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை முதல் ரைடு மண்ணின் மைந்தன் ஜெங்கின்ஸ் முதல் பாயிண்ட் எடுத்தால் 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்க ஆயத்தமாக உள்ளார்கள். அல்பர்ட் கொடுக்க இருக்கிறார். முதல் ரைடில் பாயிண்ட் எடுத்தால் 500 ரூபாய். பாயிண்ட் எடுக்கணும்னா 500 ரூபாய் இருக்கு கொடுக்கணும் கண்டிப்பா. பரப்பாடி வீரர் முதல் வெற்றி புள்ளியை பதிப்பவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கப்படும். மண்ணின் மைந்தர் சிறந்த ஆட்டக்காரர் ஆஷிக், ஆஷிக் மண்ணின் மைந்தர் மிக சிறந்த ஆட்டக்காரர். முதல் வெற்றி புள்ளியை பதித்த ஆஷிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Third raid Parapadi, third raid, very good raid. Ulagankulam வடக்கு இடையன்குளம் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும்.
டக்கு டக்குன்னு ஒவ்வொருத்தரும் எந்திக்கும்
உலகன்குளம் வடக்கு இடையன்குளம்.
உட்கார என்ன
இந்த ரைடுக்கெல்லாம் ஒன்றும் தரமாட்டாங்க, இந்த பாயிண்ட்டுக்கெல்லாம் தரமாட்டாங்க, இந்த பாயிண்ட்டுக்கெல்லாம் தரமாட்டாங்க, வாய்ப்பு இல்லை. மண்ணின் மைந்தருக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு. சூப்பர் ரைடு 3 பாயிண்டுகள் பதித்தால் 500 ரூபாய். சூப்பர் ரைடு 3 பாயிண்டுகள் எடுத்தால் 500 ரூபாய்.
Ashiq, come on, come on baby, come on, come on.
இந்த மூன்று வெற்றி புள்ளிகளையும் தட்டிச் சென்றால் 500 ரூபாய். அமைதி காக்கவும், அமைதி காக்கவும். 4-5. Parapadi 4, Uppurani 5. Parapadi 4, Uppurani 5. Time out Parapadi.
ஏழு என்ன ஜூம் அவுட் பண்ணு,
முதல் டைம் அவுட் பரப்பாடி.
ஜூம் பண்ண லைட்டா
பரப்பாடி 4, உப்பூரணி 5. ஒரு புள்ளிகளே வித்தியாசம்.
ஜூம் அவுட் பண்ணல.
மண்ணின் மைந்தர் எபி முதல் வெற்றி புள்ளியை பதிப்பாரா?
AB.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, விசில் அடிச்சா விட்டுருங்க.
ஆளை கொண்டுட்டானோ
5-5 சமபுள்ளியில் உள்ளார்கள். போராடி கொண்டிருக்கும்
கழுத்து
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி உப்பூரணி அணியினருக்கு.
தூக்குனாலே இருந்தா காலேஜ்
மீண்டும் ரைடில் ஆஷிக். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பரப்பாடி அணியினருக்கு.
மீண்டும் ஜெங்கின்ஸ் ரைடு போவாரா? பால் பாஸ்கர் மிக அருமையான ஆட்டக்காரர் பால் பாஸ்கர்.
இதோ பால் பாஸ்கர் அவர்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறார். வெஸ்ட் சைடு பாடி புள்ளியை ஜெயிப்பாரா?
6-6 சமபுள்ளியில் உள்ளார்கள். ஆட்டம் மிக விறுவிறுப்பாக உள்ளது.
Captain on fire.
கையில பிடிங்க, தூக்கி போடாங்க, பிடிச்சு விளையாடுங்க.
Captain Jabbar Jenkins.
மீண்டும் இளம்புயல் எலி நட்சத்திர ஆட்டக்காரர் எபி கலக்கி கொண்டிருக்கிறார். ஒரு வெற்றி புள்ளியோடு வருவாரா? ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். 7-6. Parapadi 6, Uppurani 7. ஒரு புள்ளிகளே வித்தியாசம். மனம் தளராது ஆட்டத்தை அலங்கரிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
6-5 போட்டுருக்கு, அங்க 7-6. இங்க 6 அங்க 7.
புள்ளிகள் வித்தியாசம் 1. அடுத்த ஆட்டம் உலகன்குளம் வடக்கு இடையன்குளம். உலகன்குளம் வடக்கு இடையன்குளம். கேப்டன் தங்களது அணியை ஆயத்தப்படுத்திக் கொள்ளவும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தை அலங்கரிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்யாது தங்களது அணியை ஆடுகளத்தில் கொண்டு வரவும். Half time change. Ulagankulam வடக்கு இடையன்குளம். அதனைத் தொடர்ந்து கீழ உப்புரணி தமிழாக்குறிச்சி. கீழ உப்புரணி தமிழாக்குறிச்சி. கீழ உப்புரணி பி தமிழாக்குறிச்சி. கீழ உப்புரணி பி தமிழாக்குறிச்சி.
இதோ உங்கள் மத்தியில் மீண்டும் பால் பாஸ்கர் புள்ளிகளை எடுப்பாரா?
இதோ மீண்டும் எபி.
மீண்டும் களத்தில் எபி இளம்புயல் 2 புள்ளிகளை தட்டிச் சென்றுள்ளார். மீண்டும் மடக்கி பிடித்துள்ளார் கேப்டன் ஜபா. ஆல் அவுட்டும் செய்துள்ளார். 13-6, பரப்பாடி 6, உப்பூரணி 13. கேப்டன் இப்படிலாம் புள்ள பூச்சி அடிக்கக்கூடாது, தெம்பா உள்ள போய் அடிக்கணும். அடுத்த ரைடு கேப்டன் செல்வாரா? போனஸ் பரப்பாடி. மிகவும் அருமையான வெற்றி புள்ளியை தனது அணிக்காக சேர்த்துள்ளார் பரப்பாடியை அணியைச் சேர்ந்த வீரர்
இதற்கு அடுத்ததாக
கேப்டன் செங்கி. கடைசி 5 நிமிட ஆட்டம். உழவன்குளம் வடக்கு இடையன்குளம். உழவன்குளம் வடக்கு இடையன்குளம் கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உழவன்குளம் வடக்கு இடையன்குளம்.
உழவன்குளம் விசஸ் வடக்கேடங்குளம். உங்கள் அணிகளை தயார் நிலையில் வைக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆகாஷ் மிகவும் அருமையாக ஒரு வெற்றி புள்ளியை உப்பூரணி அணிக்காக எடுத்துக் கொடுத்துள்ளார்.
மீண்டும் ரூபன் ஆசிக்.
அவருக்கு கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் 15-7, 16-7, 16-7. உழவன்குளம் கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். உழவன்குளம் வடக்கு இடையன்குளம். கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும். கேப்டன் தங்களது அணியை ஆடுகளத்திற்கு கொண்டு வரவும்.
இதோ உங்கள் மத்தியில் ஏபி ஜெபர்சன் புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா? இளம் புயல் ஆட்ட வீரராக இருக்கிறார். புள்ளிகள் எடுத்தார்.
பிளேயரை பிடிச்சு கையில வைங்க. கடைசி 3 நிமிட ஆட்டம்.
இதோ மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகள் கீழ உப்புரணி.
விட்டுருங்க விட்டுருங்க. மண்ணின் மைந்தர் ஆசிர் முதல் வெற்றி புள்ளியை பதிப்பாரா? இப்படி பண்ணிட்டாங்களே ஆசிரியர், எப்படி எதிர்பார்த்தாங்க?
இதோ உங்கள் மத்தியில் இளம் புயல் ஆடிக்கொண்டிருக்கிறார். புள்ளிகள் எடுப்பாரா கொடுப்பாரா?
உலகன்குளம் வடக்கு இடையன்குளம், உலகன்குளம் வடக்கு இடையன்குளம்.